பணத்திற்காக நடந்த ப*யங்கரம்! கனடாவில் இலங்கையர்கள் கொலை செய்யப்பட்ட விபரீத சம்பவம். அந்த கொலை சம்பவத்தை தான் குற்றம் செய்ததாக ஒப்புக்கொண்ட இலங்கை இளைஞன் அதனூடாக இந்த குற்ற சம்பவத்திற்காக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன தீர்ப்பு என்றால், தமிழ் பிளஸ் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றும் கூட நமது காணொலியில ஒரு முக்கியமான சம்பவம் தொடர்பான விடயத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். அதாவது பணத்திற்காக நடந்த ப*யங்கரம்! கனடாவில் இலங்கையர்கள் கொலை செய்யப்பட்ட விபரீத சம்பவம். அந்த கொலை சம்பவத்தை தான் குற்றம் செய்ததாக ஒப்புக்கொண்ட இலங்கை இளைஞன் என்ற ஒரு தகவல் தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது கனடாவினுடைய ஒட்டாவாவில கடந்த வருடம் இலங்கை குடும்பம் ஒன்றை கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்புல அந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்பட்டு கைது செய்யப்பட்டு அந்த இருபது வயது இளைஞன் தற்போது தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் மேலும் ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கிறார். அதாவது தனுஷ்க விக்ரமசிங்க என்பவரை தாக்க முயற்சித்தமை தொடர்பான குற்றச்சாட்டையும் அந்த சந்தேக நபர் ஒப்புக்கொண்டிருக்கிறதாக சர்வதேச ஊடகங்கள் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான விடயத்தை நாங்கள் முன்னோக்கி பார்த்தோம் என்றால், இலங்கையைச் சேர்ந்த குடும்பம் ஒன்றினுடைய தாய் மற்றும் நான்கு பிள்ளைகள் மற்றும் அவர்களோடு அவர்களுடைய நண்பர்கள் உள்ளிட்ட ஆறு பேர் மொத்தமாக கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி குத்தி படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில ஒட்டாவா நீதிமன்றத்துல குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த நேரத்துல தன் மீது சுமத்தப்பட்டு அந்த ஆறு குற்றச்சாட்டுகள்ல அந்த நான்கு குற்றச்சாட்டுகளை இலங்கையரான அந்த சந்தேக நபரான இருபது வயதான டி சொய்சா என்பவர் அந்த குற்றங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். குற்றத்துடன் தொடர்புடைய அந்த சந்தேக நபர் தொடர்பான விடயத்தை நாங்கள் மேலும் பார்த்தோம் என்றால், அந்த கொலை சம்பவம் நடைபெற்ற போது டி சொய்சா என்பவர் பத்தொன்பது வயதான ஒரு மாணவராக இருந்திருக்கிறார். அவர் ஒட்டாவாவின் பர்கேவன் புறநகர் பகுதியில வசித்த அந்த விக்ரமசிங்க என்ற குடும்பத்தினருடன் அவர்களுடைய வீட்டிலேயே அடித்தளத்தில் வசித்து வந்திருக்கிறார். நண்பர் என்ற ரீதியில கற்றல் செயற்பாடுகளுக்காக இலங்கை மாணவரான இந்த சொய்சா என்ற இந்த சந்தேக நபர் விக்ரமசிங்கவினுடைய குடும்பத்துடன் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அவர் சந்தேக நபர் என்று நாங்கள் கூற முடியாது, குற்றவாளி என்று கூறக்கூடியதாக இருக்கும். இந்த நிலையில கொலை இடம்பெற்று அந்த தினத்திலேயே அந்த சந்தேக நபரான சொய்சா கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த குற்றம் ஏன் செய்யப்பட்டது, எதற்காக செய்யப்பட்டது என்று விசாரணை செய்யப்பட்ட ரீதியில சொய்சா அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பாக நாங்கள் பார்த்தோம் என்றால், மாணவர் விசா காலம் நிறைவடைந்திருக்கிறது சொய்சா அவர்களுக்கு. அதனால கனடால தங்கியிருந்த சொய்சா தன்னிடம் பணம் ஏதும் இல்லாத நிலையில கொலை செய்ய எத்தனித்ததாக ஆரம்ப வாக்குமூலத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். கொலையை நடத்துவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னரே தாம் அந்த திட்டத்தை வகுத்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தான் அந்த கொலைக்கு பயன்படுத்திய கத்தியை பயன்படுத்தி தான் தற்கொலை முயற்சி மேற்கொண்டதாகவும் சொய்சா அவர்கள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில எந்தவித கற்றல் செயற்பாடுகளும் தொழில்களும் இல்லாம இருந்த அந்த சந்தேக நபரான சொய்சா அவர்கள் மெய்நிகர் காணொளி விளையாட்டுகள்ல, அதாவது வீடியோ கேம்ஸ்ல தன்னுடைய நேரத்தை செலவிட்டார் என்றும் விசாரணைகளில் கூறியிருக்கிறார். இந்த கொலை சம்பவம் தொடர்பான வழக்கை விசாரணை செய்த ஒட்டாவா நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கெவின் பிலிப்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்றால், இந்த வழக்குல வன்முறையினுடைய அளவு திகைப்பூட்டுவதாகவும் இருக்கின்றது, அதே நேரத்துல கொடூரமாக காணப்படுகிறதாகவும் நீதிமன்றத்துல ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை அறிவித்திருக்கிறார். ஆனா நீதிமன்றத்துல ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அதாவது விசாரணை நடைபெற்ற நேரத்துல டி சொய்சா முழு நேரமுமே அமைதியாகவே அமர்ந்திருந்ததாக சொல்லப்படுது. நீதிபதி ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று கேட்ட போது கூட தான் செய்ததுக்கு மிகவும் வருந்துகிறேன் என்றும் நான் செய்ததன் உண்மையை ஒப்புக்கொள்வதில் வாழ்நாள் முழுவதும் செலவிடுவேன் என்றும் டி சொய்சா அவர்கள் உணர்வுபூர்வமாக தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் குற்றத்தை தற்போது ஒப்புக்கொண்டாலும் ஒரு சமூகத்தை பதற வைக்கும் வகையில கொலை நடத்தப்பட்டுள்ளதாக நீதிபதி அவர்கள் தெரிவித்ததோட ஒரு குடும்பத்தின் நம்பிக்கையை சீர்குலைத்து கொலை செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அவர் தெரிவித்த நிலையில இந்த குற்றச்செயல் தொடர்பாக நீதிமன்றத்தினுடைய கூட்டு தீர்மானங்களுக்காக தாம் இணங்குவதாக தெரிவித்த நீதிபதி பிலிப்ஸ் அவர்கள் வழக்கை அத்துடன் நிறைவுறுத்திருக்கிறார். அதனூடாக இந்த குற்றச்சம்பவத்திற்காக தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன தீர்ப்பு என்றால், இந்த சந்தேக நபரான சொய்சா கொலை குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதன் விளைவாக பிணையற்ற வகையில குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் கனடாவில கடந்த வருடம் பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயத்துல இலங்கையிலேயும் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவமாக பார்க்கப்பட்டது. இதே போன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு தமிழ் பிளஸுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். நன்றி.